நண்பர்களா வாங்க, நெல் குத்துறது பார்க்கலாம் வாங்க. நெல் குத்துறதுன்னா என்னன்னு கேட்காதீங்க. அந்த காலத்தில் வந்து வீட்லேயே நெல்லை வேக வச்சு பதமாக காய வச்சு எடுத்துகிட்டு வந்து இந்த நெல் குத்துற மிஷினில் கொட்டி இது அரிசி தனியாக தவிடு தனியாக எடுப்பாங்க.
ரைஸ் மில்.
இப்போ வந்து இதுமாரிலாம் கிடையாது, டெக்னாலஜி நிறையா மாறிடுச்சு, எல்லாம் கம்ப்யூட்டர் சிஸ்டம்.
இதுல தவிடு வருதா?
அந்த காலத்தில் பாரம்பரியமாக பண்ணுற மாரி நாங்கள் இப்படி தான் நாங்கள் நெல் குத்தி சா இது பண்ணுவோம்.
இதுல தவிடு, அதுல அரிசி.
அதேமாரி தான் ப எடுத்துன்னு வந்து இப்போ நெல் குத்த வந்திருந்தோம். அந்த வீடியோ எடுக்கலான்னு எடுத்தேங்க, பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு முறை நெல் மிஷினில் போட்டு அரைச்சிட்டாங்க, நெல் குத்திட்டாங்க. மறுபடியும் பாலிஷ் பிடிக்கிறதுக்கோசரம் போட்டு போட்டோடனே அந்த தவிடு பாலிஷ் பிடிச்ச மீதி இப்படி வருது, அரிசி மட்டும் தனியாக அந்தாண்ட போகும் பாருங்கள்.
தவிடு இவர் தான் எங்க அண்ணன்,
காமிக்கிறேன் பாருங்கள், அது வருது பாருங்கள். இவர் தான் ரைஸ் மில்லுக்காரரு, இவர் தான்
இவர் தான் நம்ம மிஸ் ஓனரு, டிரைவரு. பாருங்க,
அந்த அண்ணா. இப்போ வந்து அது ஃபுல்லான பிறகு அது வந்து இன்னொரு மிஷினில் எடுத்துன்னு போயிட்டு கொட்டணும். கொட்டினாக்கா நல்லா அது அந்த கல் நொய் இந்த பெருங்கல் சிறுங்கல்லுலாம் தனித்தனியாக எடுக்கிற மிஷினில் போய் கொட்டுவாங்க.
இதுல அரிசி இதுல எடுத்து வந்து கொட்டுறாரு.
அது பாருங்கள், அது கொட்டுறாரு பாருங்கள். அதில் கொட்டினாக்கா அது வந்து அந்த சிறு சிறுங்கல்லாக இருக்கிறதுல வந்து அந்த ப்ரெஷர் கொடுக்குறதுல அந்த ஏர் மூலிமா பின்னாடி போயிடுங்க.
அதுல ஜல்லடை ஜலிச்சு
அது ஒரு ஜல்லடை, அது பின்னாடி வந்து தள்ளும் அந்த கல்லுலாம். இது வந்து பெரிய ஜல்லடை. இதில் வந்து என்ன பண்ணும், அந்த அரிசி இதில் சைடில் நொய் கல் சைடில் பெரிய கல்லுலாம் வந்துடும். இதுலேயே மூணாக பிரியுது. இதில் வந்து ரொம்ப சிறுங்கல் வந்து அந்தாண்ட பேக் சைடு போய் விழுந்துடும் அந்த மிஷின்லேயே. அது அப்படியே நல்லா ப்ரெஷர் வருதுங்க, காற்று பயங்கரமாக வருது. அந்த காற்று மூலிமா தான் அந்த இது வருது அப்படியே. ஆனால் மிஷினில் கொட்டும் போது செம சூடாக இருந்துச்சு இந்த அரிசி. அதில் போட்டோன்னே செம சூப்பராக கூலிங் ஆகிடுச்சி. அரிசி மட்டும் அதில் வருது, அந்த கல் வந்து அப்படியே பேக் சைடு தள்ளி விடுது பாருங்கள்.
கல்லு பூரா தனித்தனியா வருது.
காமிக்கிறேன் பாருங்கள், இதை பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், கல் தெரியுதுங்களா?
இந்த வழியாக தான் கல்லுலாம் வழியே வந்து இந்த பூரா விழுந்துரும்.
இதை கீழே காமிக்கிறேன் பாரு. இதை பாருங்கள் எவ்வளோ கல் பாருங்கள், பூரா சிறுங்கல். இதில் வந்து அப்படியே காற்று அடிக்கிற அடியில் அது பாட்டுங்க அந்த கல் மட்டும்தான் வருது, அந்த அரிசிலாம் அந்த பக்கம் பேக் சைடு போயிடுது.
அவங்க.
அது ப்ரெஷர் பண்ணி அதை தள்ளி விட்டுடுது அந்தாண்ட.